ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம முட்டை மிட்டாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கக்கூடிய இந்த டிஷ் எப்படின்னு பார்த்துடலாமா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு முதல்ல நமக்கு என்ன தேவைப்பட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 15லேருந்து 20 பாதாம் பருப்பு வேணும். நல்ல பாதாம் பருப்பை வந்து நான் எடுத்து சுடு தண்ணியில் ஊற வைக்க போகிறேன். நல்லா ஹாட் வாட்டரில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு இதை அரைக்க போகிறோம். ஸோ நான் வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது உங்களுக்கு காட்ட முடியல, அதனால் நான் ஊற வச்சதை உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஊற வச்சு இந்த தோல் எல்லாமே நீக்கிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். பாதாம் கூட காய்ச்சின பால் கொஞ்சமாக சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த பதம் இருந்துச்சுன்னா போதும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு இதை வந்து தனியாக ஒரு வாணலியில் ஒரு பேன் இருந்துச்சுன்னா அந்த பேன் அடி பாத்திரம் கனமாக இருக்கிற மாதிரி இருக்கட்டும், அதில் ஊற்றி வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா சுகர் எடுக்க போகிறோம். இந்த சுகர் வந்து எவ்வளோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 கிராம் சுகரோட நம்ம வந்து அதை பவுட்ரு பண்ணி 2 ஏலக்காய், 2லேருந்து 3 ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா அன்ஸ்வீட்டன் கோவான்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ கடைகளில் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்டில், அதை வாங்கிக்கோங்க. ஸோ இதுதான் மெயினான ஒரு டிஷ் இதுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 6 முட்டை எடுத்திருக்கேன். இந்த 6 முட்டை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த 6 முட்டையும் வச்சு இப்போ செய்ய போகிறோம். இப்போ வந்து நான் முதல்ல அரைச்சிருந்தேன் இல்லையா, அந்த அரைச்சிருந்த அந்த பேஸ்ட் பாதாம் அண்ட் மில்க் சேர்த்து அரைச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து அப்படியே ஒரு பேனில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா அதே மிக்சி ஜாரில் இந்த கோவா அன்ஸ்வீட்டன் கோவா இருந்துச்சு இல்லையா, அதை வந்து அப்படியே ஒரு பேக் ஃபுல்லாகவே நம்ம போட்டுடலாம். ஸோ அது ஃபுல்லாக போட்டு அப்படியே லைட்டாக வந்து துருவின மாதிரி லைட்டாக ஒரு சின்ன ஒரு பல்ஸ் மோடில் வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா இப்போ நம்ம இந்த பேனில் வச்சுருக்கோம் இல்லையா அந்த பாதாம் மிக்ஸ், அந்த இதோட வந்து அந்த பேஸ்ட்டோட இந்த அரைச்ச இந்த கோவாவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா இந்த மாதிரி வந்து கிடைக்கும். ஸோ நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ அடுத்து இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முட்டை வச்சுருந்தோம் இல்லையா, 6 முட்டை இருந்துச்சு இல்லையா, இந்த 6 முட்டையை 1 by 1 வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ எல்லா முட்டையுமே ஒரே நேரத்தில் ஆட் பண்ணக்கூடாது, அந்த கன்சிஸ்டன்சி மாறிடும். அதனால் 1 by 1 முட்டையை வந்து ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கோங்க. ஸோ நான் இப்போ வந்து ஒவ்வொரு முட்டையாக வந்து பேட்ச் பை பேட்சாக ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணும்போது நம்ம வந்து ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ரொம்ப ஃபோர்ஸாக வந்து மிக்ஸ் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறமா இதில் வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து ஸ்டவ்வில் வச்சு நம்ம வந்து ஒரு பதத்துக்கு கொண்டு வர போகிறோம். ஸோ இப்போ நான் வந்து 6 முட்டையுமே வந்து நான் வந்து உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் ஸ்டவ்வில் வந்து இதை அப்படியே எடுத்து கொண்டு போய் வச்சுட்டேன். இந்த பேனில் வந்து ஸ்டவ்வில் வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஓரளவு, அதாவது சிம்முக்கு கொஞ்சம் கூட இருக்க மாதிரி ஸ்டவ்வை மேலே ஏற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், கை எடுக்கக்கூடாது. நல்லா கிண்டிகிட்டே இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறமா இதில் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அப்படியே ஒரு மாதிரி அந்த நம்ம பேட்டரெல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு செமி சாலிட் கன்சிஸ்டன்சிக்கு வரும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு பதத்துக்கு வரும். அந்த பதத்தில் நம்ம வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சுகரையும் ஏலக்காயும் பவுட்ரு பண்ணதை இப்போ ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி நாம் தொடர்ந்து வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா அடியில் வந்து நமக்கு பிடிச்சிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து தொடர்ந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து ஓடிஜி இருக்குது அப்படின்னா ஓடிஜியில் நீங்கள் வந்து 180 டிகிரி, அதாவது 180 டிகிரியில் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கும். நான் சொல்கிறேன் அது எவ்வளோ டிகிரியில் வைக்கணும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம இதை கிண்டிடுவோம், நல்லா கிண்டிடுவோம். இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நல்லா கிண்டிகிட்டே இருக்கும்போது ஒரு 5 to 7 minutes ஆகும். அதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் லைட்டாக பபிள்ஸ் வருது இல்லையா. இதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இன்னொரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நெய்யை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ரிச்னஸ் கொடுக்குறதே வந்து அந்த நெய் தான். நெய் வந்து எவ்வளோ ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/4 கப் வந்து ஆட் பண்ணணும். ஸோ 1/4 கப் நெய்யை வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு, குங்குமப்பூ இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃப்ளேவருக்காக குங்குமப்பூ சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப ரிச்சாக இருக்கும். நான் குங்குமப்பூ இப்போ சேர்க்கல. நீங்கள் வந்து குங்குமப்பூ இருந்துச்சு அப்படின்னா ஆப்ஷனல் தான், அதை சேர்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரே எடுத்து அந்த ட்ரேயில் லைட்டாக பட்டரோ நெய்யோ தடவிடுறோம். தடவுனதுக்கப்புறமா பட்டர் ஷீட்டு எதுவுமே வேண்டாம், ஜஸ்ட் ப்ளைன் ட்ரேயில் டேரெக்டாக அப்படியே அந்த சூடாக இருக்கிற அந்த ஒரு பேட்டரை அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு மேலே வந்து நட்ஸ், அசார்ட்டட் நட்ஸ் இருந்துச்சுன்னா போட்டால் ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நான் பாதாமும் முந்திரியும் சேர்த்து போட்டிருக்கேன். இப்போ வந்து இதில் எவ்வளோ ஃபேரன்ஹீட்டில் நம்ம வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓடிஜியை 180 டிகிரியில் வந்து 40 மினிட்ஸ் வைக்கணும். நான் இப்போ வந்து 180 டிகிரியில் 40 மினிட்ஸ் செட் பண்ணிட்டேன். இந்த 180 டிகிரியில் 40 மினிட்ஸ் செட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ வந்து முட்டை மிட்டாய் வந்து நமக்கு பேக்காக ஆரம்பிச்சிரும்.
அவ்வளோதான், நம்மளோட முட்டை மிட்டாய் ரொம்ப சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. பார்க்குறப்பே வந்து எவ்வளோ டெலிஷியஸாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பரான இந்த முட்டை மிட்டாயை நீங்களும் உங்களோட பிஸ்னஸ்க்கு ஒரு கேக் இப்போ நீங்கள் பேக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஒரு பிஸ்னஸாக வீட்டிலேருந்து பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து இது ஒரு பெட்டர் சாய்ஸாக இருக்கும். இதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து கூல் டவுன் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம கட் பண்ணி ஸ்லைசஸாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம பேக் பண்ணி நம்ம கஸ்டமருக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ நான் எனக்கு வந்து ஆர்டருக்காக தான் இதை பேக் பண்ணேன். ஸோ அப்படியே வந்து video போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை வந்து உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த video உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த முட்டை மிட்டாய் ரெசிபி எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்களும் இதே ரெசிபியை ஃபாலோ பண்ணி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட்டில் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத கட்டாயம் உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த முட்டை மிட்டாயை நீங்கள் பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு பிஸ்னஸாக இருக்கும் நீங்கள் வீட்டில் பண்ணும்போது.
ரொம்ப ரிச்சாக இருக்கிறனால டேஸ்ட் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறனால எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பொதுவாக குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டிஷ்ஷு. இந்த வீடியோவில் உங்களுக்கு நானுமே என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முட்டை மிட்டாய் ரெசிபி போட்டிருக்கேன். ஸோ உங்களோட வியூஸ் அண்ட் கமெண்ட்ஸை எனக்கு கீழே தெரியப்படுத்துங்க. அதுதான் எனக்கு இன்னும் வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் அடுத்தடுத்து நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். இந்த video மூலமாக நீங்களுமே வந்து உங்களோட முட்டை மிட்டாய் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.